பரணி பார்க் கல்வி குழும வெள்ளி விழா ஆண்டு விளையாட்டு விழா சேரன் பிரித்திவி அணியினர் சாம்பியன் பட்டம் வென்றனர். பரணி பார்க் கல்வி குழுமத்தில் வெள்ளி விழா ஆண்டு விளையாட்டு விழா இன்று கொண்டாடப்பட்டது. இறுதிப் போட்டியில் பரணி வித்யாலயா பள்ளியின் பிரித்திவினி அணி, பரணி பார்க் பள்ளியின் சேரன் அணி ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை வென்றனர். இவ்விழாவிற்கு பரணி கல்வி குழும தாளாளர் மோகன் ரங்கன் தலைமை தாங்கினார். செயலாளர் பத்மாவதி, மோகனரங்கன், அறங்காவலர் சுபாஷினி, அசோக்குமார் முன்னிலை வகித்தனர். இவ்விழாவிற்கு கரூர் மாவட்ட வருவாய் அலுவலர் கண்ணன் சிறப்பு விருந்தினராக கலந்து தேசிய கொடியை ஏற்றி வைத்து மாணவர்களுக்கு விளையாட்டுப் போட்டிகளை துவக்கி வைத்து வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி பாராட்டினார். பாரத சாரண சாரணிய இயக்கத்தின் தமிழ்நாடு சாரணர் அமைப்பு ஆணையர் சக்திவேல், தமிழ்நாடு சாரணர் பயிற்சி ஆணையர் நாகராஜன், தமிழ்நாடு சாரணியர் அமைப்பு ஆணையர், தமிழ்நாடு சாரணியர் பயிற்சி ஆணையர் மற்றும் பரணி பார்க் கல்வி நிறுவனங்களில் விளையாட்டுப் போட்டிகள் ஜூலை மாதத்தில் தொடங்கப்பட்டது. இதில் பரணி வித்யாலயா பள்ளி அக்னி வாயு, பிரித்திவி ஆகாஷ் என 4 அணிகளாகவும், பரணி பார்க் பள்ளி சேரன், சோழன், பாண்டியன், பல்லவன் என 4 அணிகளாகவும் பிரிக்கப்பட்டு பள்ளி அணிகளுக்கிடையேயான போட்டிகள் நடத்தப்பட்டன. இதன் இறுதிப் போட்டிகள் இன்று பரணி கல்வி வளாகத்தில் சிறப்பாக நடைபெற்றது. அணிகளின் உறுதிமொழி, வண்ணமயமான அணிவகுப்பு, ஒலிம்பிக் சுடர் ஓட்டம், ஓட்டப்பந்தயம், சிலம்பம், ஸ்கேட்டிங், மாஸ்டரி, யோகா, கராத்தே, சாணர்களின் முதலுதவி பயிற்சி, தேசிய மாணவர் படை செயல்முறை, விளையாட்டு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள், பேண்ட் செயல்முறை, லெசிம் நாட்டுப்புற நடன நிகழ்ச்சி ஆகியவை சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை முதன்மை முதல்வர் முனைவர் ராமசுப்பிரமணியன் தலைமையில் பரணி கல்வி குழும முதல்வர்கள், துணை முதல்வர்கள், ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் இருபால் ஆசிரியர்கள் செய்திருந்தனர். இறுதிப் போட்டியில் பரணி வித்யாலயா பள்ளியின் பிரித்திவினி அணி ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டத்தை வென்றுள்ளது. விழா முடிவில் பரணி வித்யாலயா பள்ளி முதல்வர் சுமாதேவி நன்றி உரையாற்றினார்.